ஹாய்ப்பா, welcome to my channel. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் அம்மா பானு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கரிசலாங்கண்ணி பற்றி, கரிசலாங்கண்ணியுடைய மருத்துவத்தன்மைகளை பற்றி நம்ம பார்க்கலாம். இது நம்மளுடைய தோட்டங்களில் ஒரு குச்சி வச்சினாலே வரும். சில நேரங்களில் அதுவாகவே முளைச்சி கிடக்கும். இது நான் வந்து ஒரே ஒரு குச்சி வச்சு வந்தது தான். ஒரே ஒரு இதை மட்டும் எடுத்துகிட்டு வந்து வச்சேன். அது அந்த இடம் ஃபுல்லாக எல்லாமே பரவிருச்சு. நம்மகிட்ட இருக்குது மஞ்சள் கரிசலாங்கண்ணி. இதில் வெள்ளையும் இருக்குப்பா. வெள்ளை வந்து முடி வளர்ச்சிக்கு யூஸ் பண்ணுவாங்க, எண்ணெயில் போட்டு காய்ச்சுவாங்க. அது முடிக்கு சம்மந்தப்பட்டது. ஓகேயா? அந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி வந்து கொஞ்சம் பொடி இலையாக இருக்கும், பூவும் கொஞ்சம் பொடிசாக இருக்கும். இது வந்து மஞ்சள். இதுதான் நம்ம சாப்பாட்டுக்கு மருத்துவ குணங்களும் உள்ளது. இதை பற்றி நம்ம பார்க்கலாம். கரிசலாங்கண்ணி பார்க்குறதுக்கு அப்படி தங்கம் மாதிரி அப்படியே ஜொலிக்கும்ப்பா. அந்த பூக்கள் அந்த அந்த இலைகளை பார்த்தாலே அப்படியே அப்படியே மினு மினுமின்னு அப்படியே தங்கம் போல் ஜொலிக்கும் அந்த கரிசலாங்கண்ணி. கண்டிப்பாக ஒரே ஒரு குச்சியை மட்டும் வைங்களேன், உங்களுக்கு எல்லா இடமே நல்லாவே படர்ந்துடும். இடம் இருக்கிறவங்க இப்படி வைங்க, இடம் இல்லாதவங்க ஒரு தொட்டியில் ஜாடியில் போட்டு வச்சுக்கிறோங்க. ஓகேயா? நம்மளே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்குள்ள நன்மைகள் இந்த கீரையில் இருக்குது. இந்த மஞ்சள் கரிசலாங்கண்ணி கீரையில் நம்ம எல்லாருக்குமே தெரியும், கீழா நெல்லி தான் வந்து மஞ்சக்காமலைக்கு உள்ள செடி. நம்ம சின்ன பிள்ளைகளுக்கு கூட தெரிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் இதையும் சேர்த்து அரைச்சி கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த மஞ்சக்காமலை நோய் வந்து நம்மளுக்கு நிவாரணம் கிடைக்கும்னு கூறப்படுது. நம்ம மருத்துவ குணத்துக்கு யூஸ் பண்ணும்போது உள்ளுக்கு உள்ளுக்கு நம்ம கொடுக்கையில நம்ம வீட்டில் வளர்க்குற மூலிகை செடிகளாக இருக்கணும்ப்பா. சரியா? அதை மட்டும் பார்த்துக்கிறோங்க. இதுதான் கீழா நெல்லி பார்த்துக்கிறோங்க. இது கீழா நெல்லியும் சரிசம அளவு மஞ்சள் கரிசலாங்கண்ணி இலையவும் எடுத்து நல்லா அரை மை போல் அரைச்சி பாலில் மோரில் கலந்து கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மஞ்சக்காமாலை ஏழு நாளைக்கு சாப்பிட்டு வரணும். ஆனால் அதே நேரத்தில் பத்திய சாப்பாடாக இருக்கணும். ஈரல் வீக்கமாக இருந்தால் கூட நீங்கள் வந்து கீழா நெல்லியவும் சரிசம அளவு எடுத்து இது மஞ்சள் கரிசலாங்கண்ணி இலையும் எடுத்து எப்போ போல் மை போல் அரைச்சி பால் மோரில் குடிங்க. என்ன புளி காரம் எண்ணெய் இதெல்லாம் சேர்க்காம அந்த ஏழு நாளைக்கு குடிச்சிங்கன்னா ஏழு நாளைக்கு பத்தியமாக இருக்கணும்ப்பா. அப்போ தான் அது சரியாக வரும்னு கூறப்படுது. இது வந்து நம்மளுக்கு ரத்தம் குறவாக இருக்குது அப்படின்னு டாக்டர் சொன்னாங்கண்டாலே நீங்கள் வந்து இந்த கீரையை வந்து அடிக்கடி நீங்கள் வந்து சாப்பிடல சமைச்சு சாப்பிட்டீங்கனாலே உங்களுக்கு ரத்த சோகை நீங்கும், ரத்தம் வந்து உங்களுக்கு நல்லாவே உற்பத்தி ஆகும்னு கூறப்படுது. அதுக்கப்புறம் குழந்தைகளுக்கு சளி காய்ச்சலுக்கு நீங்கள் இந்த இலையை கொஞ்சமாக எடுத்து நல்லா கழுவிட்டு இடித்து அந்த சாரோடு சேர்த்து நீங்கள் வந்து கொஞ்சம் தேன் கலந்து குழந்தைகளுக்கு கொடுத்தீங்கன்னா சளி காய்ச்சல் உங்களுக்கு சரியாக வரும். அப்புறம் உங்களுடைய பல் வந்து ரொம்ப கரையாக இருந்தால் அந்த இலையை வந்து நல்லா மெண்டிங்கன்றாலே உங்களுக்கு பல் கரை போகும்னு சொல்லுது. அதே நேரத்தில் உங்களுக்கு ஈறுகள், பல்லுகளில் இருக்கிற ஈறுகள் வந்து பலம் இல்லாமல் பல் வந்து ஒரு மாதிரியாக அங்கிட்டு வளைஞ்சிக்கிட்டு இருக்கும். அந்த ஈறுகள் பலம் இருந்தால் தான் நம்மளுக்கு நல்லா கரெக்டாக நல்லா பல்லுகள் நல்லாவே இருக்கும். அப்படி இருக்கிறவங்க வந்து இந்த இலையை வந்து மெண்டிங்கன்றாலே உங்களுக்கு ஈறுகள், உங்களுக்கு பல்லில் இருக்கிற ஈறுகள் வந்து நல்லா பலப்படும் அப்படின்னு கூறப்படுதுப்பா. செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த கீரையை வந்து நெய்யில் வதக்கி நீங்கள் வந்து பால் பாலோடு சேர்த்து நீங்கள் வந்து அருந்துனீங்கன்னா உங்களுக்கு மலட்டுத்தன்மை நீங்கும். அதே மாதிரி ஆன்ம குறைபாடு இருக்கிறவங்களுக்கு சரியாக வரும்னு கூறப்படுதுப்பா. நீங்கள் செஞ்சு பாருங்களேன். சரியா? கரிசலாங்கண்ணி எண்ணெய் வந்து நம்ம வந்து இந்த இலையை வந்து எடுத்து சாறு எடுத்து தேங்காய் எண்ணெயோட மிக்ஸ் பண்ணி இளம் சூட்டில் காய்ச்சி ஊற்றி வச்சுக்கிறலாம். அந்த மாதிரி செய்யலாம். இல்லைன்னா நல்லெண்ணெயில் ஊற்றி இந்த சாறை எடுத்து புழிஞ்சு காய்ச்சி வச்சுக்கிறலாம். அதை விட பெஸ்ட்டு வந்து இது வந்து நல்லா இளம் சூட்டில் வந்து நல்லா வெயிலில் வந்து லேசாக அந்த இலையை காய வச்சு தூள் பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு நூறு மில்லி தேங்காய் எண்ணெயோ இல்லை நல்லெண்ணெயோ எடுத்து நீங்கள் வந்து இந்த தூளை போட்டு நல்லா வெயிலில் வந்து துணி போட்டு கட்டி ஒரு பத்து நாளைக்கு வெயிலில் வச்சு வச்சு எடுத்திங்கன்னா அந்த சாறு நல்லாவே இறங்கும். அதை வந்து நீங்கள் தலைக்கு தேய்ச்சிங்க அப்படின்னா உங்கள் சூட்டுனால் முடி கொட்டுற பிரச்சனை, முடி பிரச்சனை, கண் பிரச்சனை எல்லாமே நீங்கன்னு கூறப்படுது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுக்கு ஏதாவது காணாக்கடி, ஐந்து கடின்னு சொல்லுவாங்க, காணாக்கடி எதுவும் கடிச்சிருச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அந்த இலையை எடுத்து நல்லா கசக்கி துணியை வச்சு கட்டிட்டீங்கன்னா அந்த இடத்துல இருக்கிற விஷம் முறிஞ்சிரும்னு கூ கூறப்படுதுப்பா. இது அவசரத்துக்கு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கிறலாம். முதல் வைத்தியமாக இதை யூஸ் பண்ணிக்கிறலாம். கரிசலாங்கண்ணி டீ கூட நீங்கள் போட்டு குடிக்கலாம்ப்பா. அந்த ஒரு ஆளுக்கு வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு இலையை எடுத்துக்கிறங்க. நல்லா டீ போடுற மாதிரி நல்லா கொதிக்க வச்சு வெல்லம் கருப்பட்டி போட்டு நீங்கள் வந்து குடிக்கலாம். இதனால் உங்களுக்கு டயபெட்டிஸ் வந்து உங்களுக்கு குறையுது. அதே நேரத்தில் ரத்த அழுத்தம் உங்களுக்கு வந்து குறையுது. வெள்ளை பெண்களுக்கு வெள்ளைப்படுறது நீங்குது. அதே மாதிரி மாதவிடாய் கோளாறுகள் ஏற்படுறவங்க இதை தைரியமாக இதை குடிக்கலாம். ஏன்னா லைட்டாக கசக்கும், ஓவராலாம் கசக்காது, நான் லைட்டாக கசக்கும். இந்த கசப்பு தெரியாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் வந்து கருப்பட்டி வெல்லத்தை சேர்த்து நீங்கள் டீ போட்டு குடிச்சீங்கன்னா உங்களுக்கு பல நோய்கள் உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கிது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப முடி கொட்டுற பிரச்சனை இருக்குது, கண்ணில் தண்ணியெலாம் வருது, ரொம்ப சூட்டுனால தண்ணியெல்லாம் வருது கண்ணில் அப்படின்னா நீங்கள் நல்லெண்ணெயில் வந்து இந்த இந்த இலையை காய்ச்சி நீங்கள் தலை குளிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் நல்லா தேய்ச்சிட்டு நீங்கள் குளிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கண்ணில் நீர் வடிகிறது, ஜூட்டுனால உங்களுக்கு முடி கொட்டுற பிரச்சனை நீங்கள் வந்து கூறப்படுதுப்பா. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஈஸியாக கிடைக்கிறது தான். நம்ம வந்து கிடைக்காத பொருளை பற்றி ஒன்றும் பேசலை, கிடைக்கிற பொருள் தான் இது. நம்ம வீட்டுக்கிட்டாலே உள்ளது தான், நீங்கள் பயன்பெற்றுருக்குறங்க. ஓகே, இதை நம்ம டெய்லி நம்ம வந்து சாப்பிட்லைன்னா கூட வாரத்துக்கு ஒரு முறை கீரைகளோட நீங்கள் வந்து ஒரு பொடியை எடுத்து மிக்ஸ் பண்ணி கீரை கூட்டு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு அந்த கசப்பு ஓகே அப்படின்னா நீங்கள் வந்து வார வாரமே நீங்கள் இந்த மாதிரி உங்கள் சாப்பாட்டில் சேர்த்துக்கிறங்கப்பா. இல்லைன்னா வாரத்துக்கு ரெண்டு தடவை டீ போட்டு குடிங்க. இதனால் நம்மளுக்கு பல நோய்களுக்கு நம்மளுக்கு நிவாரணம் கிடைக்கிது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த பதிவில் சந்திக்கலாமா? பை, see you.